பித்தளை செம்பு பாத்திரங்கள் பளிச்சென்றாக ஒரு சிறு குறிப்பு. முதலில் பாத்திரங்களுக்கு ஏற்ப தேவையான அளவு புளி எடுத்துக்கொள்ள வேண்டும். கரும்பு வெல்லம், அதாவது நான் சர்க்கரை தேவையான அளவு எடுத்துக்கொள்ளவும். இரண்டையும் நன்றாக கலந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கவும். பின் பாத்திரங்களை நன்றாக தேய்த்து ஒரு மூணு செகண்ட் வைத்து பின்பு டிடர்ஜென்ட் பவுடர் போட்டு நன்றாக கழுவி விடவும். பாத்திரங்கள், விளக்குகள் அழுக்குகள் போய் சுத்தமாக பளிச்சென்றிருக்கும். இதேபோல் தேவையான அளவு சந்தனமும் வெல்லமும் கலந்து வைத்து பிறகு விளக்குகளை தேய்த்து ரெண்டு நிமிஷம் ஊற வைத்து அதையும் டிடர்ஜென்ட் பவுடர் போட்டு கழுவினால் விளக்குகள் புதிய விளக்குகள் போல் பளிச்சென்று இருக்கும். விளக்கு ஜாமான்கள் அழகாக ஜொலிக்கும். நீங்களும் முயற்சித்து பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.